ஒரு குரு என்பவருடைய தன்மை நீங்கள் எதிரே உள்ளே உட்கார்ந்த உடனே உங்கள் மனது அமைதியில் ஆழ்ந்தால் அங்கே எதிரே இருப்பவருக்கு பெயர் குரு. எங்கே போய் நீங்கள் உட்கார்ந்தவுடன் அவரை பார்க்கிறீர்களோ அப்போது உள்ளுக்குள்ளே ஒரு அமைதி கவ்விக்கொள்ளும் எனில், பா இந்த இடத்துக்கு வந்துட்டேன் நான், இதானா நீங்க தான் எனக்கு குருவா என்று ஆரம்பித்து விட்டால், என்று மனம் ஏங்க விட்டால், அவரை ஒரு காதலோடு பார்க்க துவங்கி விட்டால் அவர்தான் குரு. அதுதான் நீங்கள் வர வேண்டிய இடம். மற்றெல்லாம் சில்லற போக்குவரத்து. நாளைக்கு எல்லாம் ஒன்னா சேர்ந்து பண்டரிபுரம் போலாம், என்ன இருக்குங்க? பண்டரிபுரத்தை உன் உள்ளுக்குள்ளே கொண்டு வந்து விடுவார், அவர்தான் குரு. என்ன சொல்கிறாய் பாலகுமாரா? பண்டரிபுரத்தை உள்ளுக்குள்ளே கொண்டு வருவதா?